கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் பார்த்துட்டு இருந்தோம். 16வது அதிகாரத்தில் என்ன அப்படின்னா, இஸ்ரவேல் சிம்சோன் என்ன செஞ்சான் அப்படின்னா, திம்னாத்தில் போய் ஒரு மனைவியை பார்க்க போனால் அவங்க வந்து வேற இடத்துல கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதனால் கோபத்தில் என்ன செஞ்சுட்டான்னா, நிறைய பிடிச்சி விட்டு தீ கொளுத்தி விட்ட வெள்ளாண்மையை அழிச்சதுனால பெலிஸ்தர்கள் இவனை பிடிச்சி செஞ்சுறாங்க. பிடிச்சி கொண்டு போகும்போது அவன் என்ன செஞ்சுறான்னா, ஒரு பச்சை தாடை எலும்புனால என்ன செய்கிறான், அவனை வந்து கட்டி வச்சுருப்பாங்க. அந்த கட்டி பிடிச்சி கட்டி வச்சுருக்கும் போது அதை அத்துட்டு போய் என்ன செய்வான், 1000 பேரை ஒரே தாடை எலும்பு வச்சு கொண்டான்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக சிம்சன் இப்போ என்ன செய்கிறான்னா, காசாவுக்கு போகிறான். அங்கேருந்து அவன் வந்து தாகத்தினால் என்ன செய்கிற, முதலாவது 1000 பேரை கொன்னுட்டான். ஒரே தாடை எலும்புனால 1000 பேரை கொன்னான். அதுக்கப்புறம் அவனுக்கு தாகமாக இருந்தனால கர்த்தர்ட்ட தண்ணி கேட்குறான். கர்த்தர் லேகியை திறந்து, லேகி பள்ளத்தாக்க திறந்து தண்ணி கொடுக்குறாரு. அதனால அந்த பேருக்கு என்ன கோரின்னு சொல்லி பேர் வைக்கிறத பார்த்தோம். இப்போ அடுத்தபடியாக 16வது அதிகாரம். 16வது சிம்சன் என்ன செய்றான், நேராக காசாவுக்கு போகிறான். காசாவுக்கு போகிறேன். அங்கே போய் என்ன செய்றான், ஒரு வேசியை கண்டு அவள் இடத்துல என்ன செய்றான், அங்கே தங்கியிருக்கிறான். காசாக்கு போய் அங்கே என்ன செய்றான், வேசி இடத்துல தங்கியிருக்கிறான். அங்கே இருக்கும்போது அந்த காசா ஊரார் மக்கள் என்ன செய்றாங்க, சிம்சோன் அங்கே வந்திருக்கிறத அறிஞ்ச உடனே நேராக என்ன செய்றாங்க, பெலிஸ்தர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இப்படியே சிம்சோன் என்ன செய்றான், அங்கே வந்து இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, நேராக எப்படியாவது இவனை கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரா முழுவதும் என்ன செய்கிறாங்க, அந்த காசா பட்டணத்தில் பதிவு இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம டெல்லி இருக்குன்னா, டெல்லிக்கு நம்ம என்ன செய்ய, தமிழ்நாட்டுக்கு அங்கே ஒரு கேட்டு என்ன செய்து இருக்குது, டெல்லியில் கேட்டு இருக்குது. அதில் ஒவ்வொரு பட்டணத்துக்கும் ஒவ்வொரு தேசத்துக்கும் என்ன செய்யுது, ஒரு கேட்டு உண்டு, காம்பவுண்டு உண்டு, கேட்டு உண்டு. அதே போல் இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த சிம்சோன் வந்து காசா ஊராருக்கு வந்தான்னு சொன்னோன்னே, காசா ஊரில் அந்த பட்டணம் இருக்குல்ல, பட்டணத்தில் என்ன செய்கிறாங்க, வெளியில இருந்து என்ன செய்கிறாங்க, இவங்க ரா முழுவதும் பதிவு இருக்கிறாங்க. பதிவு இருந்துட்டு காலையில் வெளிச்சம் ஆயிர போது என்ன செய்யணும், சிம்சனை கொன்று போட்டுறணும், ஏன்னா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, நினச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் அவங்க என்ன செய்கிறாங்க, நடுராத்திரில போய் என்ன செய்கிறான், அவனுக்கு தெரிஞ்சு நடுராத்திரில எழுப்பி அந்த கதவெல்லாம் பிடுங்கிட்டு, கதவையும் நிலப்பாளுகளையும் என்ன செய்கிறான், தாழ்பாலோடு அப்படியே பிடுங்கி சுமந்து கொண்டு ஒரு மலைக்கு போகிறான். மலையின் உச்சியில் போய் இருக்கிறான்னு பார்த்தோம். அடுத்தபடியாக சோரே ஆற்றங்கரைக்கு போகிறான். அங்கே என்ன செய்தான், தெலீலாள் என்னும் பேருள்ள ஸ்திரீயோடு என்ன செய்கிறான், சிநேகமாக இருக்கிறான். அங்கே வந்து இருக்கிறத கேள்விப்பட்டோன்னே பெலிஸ்தர் அதிபதிகள் கேட்குறாங்க, நீ வந்து என்ன செய்ய, அவனை சிம்சோனை எங்களுக்கு வந்து நீ பிடிச்சு கொடுத்தா உனக்கு 1600 வெள்ளி காசு உனக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த சோரேக்கு ஆற்றங்கரை இருக்கிற தெலீலாட்ட சொல்கிறாங்க. அவ அதுக்கு சம்மதிச்சு சிம்சோன்ட்ட உன் பணம் எதனால குடி இருக்குன்னு கேட்குறான். இதுக்கு முன்னால் நிறைய பேர் அவனை பிடிச்சி புது கயிறுலாம் கட்டி போனான். அதெல்லாம் அவன் எழுந்துச்சு அத்துட்டு போயிட்டான். புது கயிறை அத்துட்டு போயிட்டு தான் ஒரு காடை எலும்பு கழுதையின் தாடை எலும்பை கொஞ்சம் 1000 பேரை கொன்று போட்டான். அடுத்தபடியாக காசால போகும்போது அங்கே இதெல்லாம் கட்டலான்னு சொல்லி கேட்கும்போது அவன் என்ன செய்றான், நடுராத்திரியில் அங்கே கட்டலான்னு சொல்லலை, அவங்க பதிவு இருக்கும்போது நடுராத்திரில என்ன கதவு தாழ்பாள்களோட பிடுங்கி சுமந்து கொண்டு போயிட்டான்னு பார்த்தோம். இப்போ தெலீலாள்கிட்ட போகிறான் சோரைக்கு ஆற்றங்கரைக்கு. அப்போ தெலீலாள் சொல்றா, இவன்கிட்ட நல்ல ஏதோ பலன் இருக்குது, அதனால தான் அவங்க வந்து பிடிபட மாட்டேக்கான் அப்படின்னு சொல்லி அவள் அறிஞ்சுக்கிட்டாங்க பெலிஸ்தர்கள் சொன்னதுனால. அதனால் அவள் கேட்குறா, உன்கிட்ட பலன் எதனால் கூடி உண்டாயிருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறா. நாங்கள் அவனுக்கு கேட்கும்போது அவள் சொல்கிறா, என்னுடைய பலம் வந்து என்னுடைய பலம் எதனால் உண்டாயிருக்கிறது என்று நான் வந்து சரி கட்டி சிறுமைப்படுத்துறதுக்கு எதனால் அவனை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவள் கேட்குறா. கேட்கும்போது அவன் கேட்குறா, உன்னுடைய பலம் என்னுடைய பலம் வந்து என்னை சிறுமைப்படுத்துறதுக்கு உலராத பச்சையான 7 அகனினார் கயிறுகளால் என்னை கட்டுனா. உலராதனா காயாத பச்சையான 7 அகனினார் கயிறுகளால் என்னை கட்டுனா நான் பளிச்சமாகி மற்ற மனுஷனை போல ஆவேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே இப்போ பெலிஸ்தர் அதிபதிகிட்ட வந்து அந்த தெலீலாள் சொல்கிறான். சொன்ன உடனே அவங்க உலராத 7 பச்சையான அகலினாரை கொண்டுட்டு வராங்க. கொண்டு வந்து அவட்ட கொடுக்குறாங்க. அவட்ட கொடுத்துட்டு இவங்க என்ன செய்றாங்க, பதிவு இருக்கிறவங்க அறை வீட்டில் என்ன செய்றாங்க, காத்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த கயிறை வச்சு சிம்சனை கட்டிட்டு சிம்சனை பெலிஸ்தருக்கு கொண்டு மேற்கொள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இவன் என்ன செய்றான், எழும்புறான். எழும்பும்போது அந்த சணல் நூலானது என்ன செய்யணும், ஒரு நெருப்பு பட்டா எப்படி இற்று போகுமோ அதன்படியாக அந்த கயிறு என்ன செஞ்சுட்டு அந்த பச்சையான உலராத 7 அகனி நாரை என்ன செய்து அத்து போயிட்டு. அந்த அளவில் அவன் பலன் இருந்ததுனால, கர்த்தர் அவனோட கூட இருந்தனால அந்த பலன் என்ன செய்து அற்று போயிட்டு. அப்புறம் வந்து தெலீலாள் கேட்குறா, நீ என்னை வந்து என்ன செய்றா, நீ 3 நேரம் என்ன செய்றா, நீ பரியாசம் பண்ணிட்டா, நீ என்னது பொய் சொல்கிறா, நான் வந்து உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லி இங்கே என்ன செய்றா, நீ பொய் சொல்கிறா அப்படின்னு சொன்ன உடனே உன் பலன் எதனால உண்டா இருக்கு எனக்கு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ அவன் என்ன சொல்கிறான், புது கயிறுகளை ஒரு நாளும் வேலைக்கு வழங்காத புது கயிறை கொண்டு என்ன செய்ய, நீ இருக்க கட்டினா நான் பழட்சமாகி நான் மற்ற மனுஷனை போல ஆவேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே பெலிஸ்தர்கிட்ட சொல்கிறாங்க, புது கயிறை வாங்கிட்டு வந்து புது கயிறுனால என் பலன் இழந்துறேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி தெலீலா என்ன செய்றா, பெலிஸ்தர்கிட்ட சொல்கிறான். அதன்படி பெலிஸ்தர்கள் என்ன செய்கிறாங்க, புது கயிறுகளை என்ன செய்கிறாங்க, வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு அவட்ட கொடுத்துட்டு அறை வீட்டில் அவங்க என்ன செய்கிறாங்க, பதிவு இருக்கிறாங்க. இப்போ அவள் என்ன செய்கிறா, அந்த கயிறுகளை வந்து என்ன செய்கிறா, கட்டியிருக்கா. கட்டும்போது அது வந்து என்ன செய்யணும், ஒரு நூலை போல என்ன செய்யுது, இப்போ பெலிஸ்தர்கள் வந்த உடனே பெலிஸ்தர்கள் உண்மையில் விழுந்துட்டாங்கன்னு சொன்ன உடனே அந்த கயிறு என்ன செஞ்சுட்டு ஒரு நூலை போல என்ன செய்ய அத்து போயிட்டு. அடுத்தபடியாக தெலீலாள் என்ன செய்றா, என்ன செய்றா, நீ என்கிட்ட பொய் சொல்லிகிட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்குறான். நான் வந்து உன்னை நேசிக்கிறேன்னு சொல்கிறா, ஆனால் நீ என்ன செய்றா, என்னை பொய் சொல்லிக்கிட்டே இருக்கிறான்னு சொன்ன உடனே அவன் சொல்கிறான், என் தலைமயிரில் 7 ஜடைகளை என்ன செய்ய ஒரு நெசநூல் பாலோட நீ பின்னிட்டா என் பழம் என்னை விட்டு போயிடும் அப்படிங்கிறான். என் தலையின் மயிறு 7 ஜடைகளால் நெசு பாலால் பின்னுனா என் பழம் போயிடும் அப்படின்னு சொல்கிறான். அதன்படியே என்ன செய்றான்னா பெலிஸ்தர்கிட்ட தெலீலாள் சொல்கிறா. தெலீலாள் சொன்ன உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, அதே போல் 7 தலைமயிரில் 7 ஜடைகளை என்ன செய்றா, நெசு பாவலோட பண்ணி சொன்ன மாதிரி என்ன செய்றா, அந்த தலைமயிரை 7 ஜடைகளை நெசு பாலோட பண்ணி அதை என்ன செய்றா, ஆணி அடித்து மாட்டிட்டான். அவன் தலையில் முடி, அவன் நசரேனில் பிறந்த நாள்லேருந்து நசரேனாக இருக்கனால அவன் முடி சிரைக்கப்படலைல்ல, அதனால முடி நிறைய வளர்த்தியாக கிடக்குது. அதனால அந்த முடியை 7 ஜடையாக என்ன செய்றா பின்னிருக்கா. நம்ம வந்து ஒரு ஜடை 2 ஜடை பண்ணுவோம். பெண்கள் எடுத்துட்டா ஒரு ஜடை பண்ணுவாங்க, இல்லைன்னா 2 ஜடை பண்ணுவாங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து எனக்கு 7 ஜடையால் பின்னணும் அப்படின்னு சொன்ன உடனே 7 ஜடையால் பண்ணி அதை நெசவு நூல் பாவோடு சேர்த்து பின்னி விட்டால் ஆகும்னு சொன்னதுனால அப்படியே செஞ்சு ஆணியை வச்சு என்ன செஞ்சுட்டா, அந்த நூல் பாவோடு சேர்த்து அந்த தலைமுடியும் பின்னி தலைமுடியையும் அந்த நூல் பாவையும் சேர்த்து செஞ்சுட்டு ஆணி அடித்து வச்சுட்டா. ஆணி அடித்து வச்சிருக்கா. அப்பொழுது உன் இருதயம் கேட்குறா, அதை அடித்து படுக்கிறான். ஆனால் அவங்க பெலிஸ்தர்கள் என்ன செய்றான், வந்துட்டாங்க. இப்போ சொல்கிறா பெலிஸ்தர்கிட்ட அவன் சொன்னபடியே என்ன செஞ்சிட்டானா, 7 ஜடைகளையும் பின்னி நான் நெசவு பாலோடு மாவோடு என்ன நெசவு பாவோடு என்ன செய்றேன், நான் ஆணி அடிச்சு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்ன உடனே பெலிஸ்தர்கள் என்ன செய்கிறாங்க, இப்போ வராங்க. வரும்போது வந்து போது சொல்கிற பெலிஸ்தர்கள் வந்து வந்து விட்டாங்க, சிம்சனே பெலிஸ்தர் உண்மையில் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். சொல்லும்போது அவன் என்ன செய்றான், அந்த நெசநூல் பாவை என்ன செய்றான், அப்படியே பிடுங்கிட்டு வந்துடுவான். வந்த உடனே இப்போ அவனால என்ன செய்யாது, பெலிஸ்தர்களால் பிடிக்க முடியாது. இப்போ வந்து என்ன செய்றா, தின தினம் அவனை அலட்டி கொண்டே இருக்கிறா. நீ என்ன செய்றா, என்கிட்ட போய் சொல்லிக்கொண்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவன் தின தினம் அவனை தின அலட்டி கொண்டிருக்கிறா. அவட்ட அழுதுறா. அழுது, நீ என் மேலே அன்பே இல்லாத பட்சத்தில் நீ எப்படி என்கிட்ட வந்து இந்த முழு அன்பு வச்சிருக்கிறேன்னு சொல்லி நீ எப்படி பொய் சொல்றா அப்படின்னு சொல்லி இவன் என்ன செய்றா, அலட்டி அழுறான். அலட்டி அழுற உடனே அவன் என்ன செய்றான், தன்னுடைய இருதயத்தில் உள்ளதெல்லாம் அவனுக்கு வெளிப்படுத்திட்டான். எப்படின்னா, நான் பிறந்த நாள் முதல் என் தலையில எனக்கு சவகரன் கத்தி பட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன சொல்றா, நான் வந்து ஒரு நசரேயன், நான் பிறந்த நாள் முதல் நான் வந்து ஒரு நசரேயன் கர்த்தருக்காக நசரேய விரதம் கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அதனால என்னுடைய தலையின் மயிறு சிரைக்கப்பட்டால் என்னுடைய பணம் என்னை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிட்டான். இப்போ இது வரைக்கும் பொய் சொல்லிட்டு இருந்தான். இப்போ அவ தினம் தினம் அலட்டி கொண்டே இருக்கிறதுனால அவனுக்கே ஒரு சாகக்கூடிய எண்ணம் வந்துருச்சு, இப்படியே நம்மளை கஷ்டப்படுத்துறாள் அப்படின்ட்டு. அந்த இதில் என்ன செய்றான், சாகத்தக்கதாக அவன் ஆத்மா விசனப்பட்டதுனால உண்மையை என்ன செஞ்சிட்டான்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே இப்போ அவன் என்ன செய்றான், பெலிஸ்தர்களை தேக்கி இந்த ஒரு வீச நீங்கள் என்ன செய்யுங்க வாங்க, அவன் தன்னுடைய இருதயத்தில் உள்ளதெல்லாம் என்கிட்ட எல்லாத்தையுமே உண்மையே சொல்லிட்டான், அதனால இந்த ஒரு விஷயம் வாங்க அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே இப்போ பெலிஸ்தருடைய அதிபதிகள் என்ன செய்றாங்க, அவனுக்கு சொல்லியிருந்தாங்களா, நீ அவனை பிடிச்சு கொடுத்தா 1600 வெள்ளிகாசு கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்களா. அதன்படியாக இந்த பெலிஸ்தர் அதிபதிகள் 1600 வெள்ளிகாசை எடுத்துக்கிட்டு நேரம் என்ன செய்றாங்க, அவட்ட போகிறாங்க. போகும்போது அவன் என்ன செய்றா, அவனை தன்னுடைய மடியில் என்ன செய்றா, தூங்க வச்சிருக்கிறா. தன்னுடைய மடியில தூங்க வச்சு மெதுவாக என்ன செஞ்சுட்டா அப்படின்னா, அது தலையின் மயிரை என்ன செய்றா, சிரைக்கிறதுக்கு வச்சுட்டா. அதன்படியாக அந்த சிம்சன் அந்த அதிபதிகள் வராங்க. வந்தோடனே என்ன செய்றாங்க, மடியில நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஒருவனை என்ன செய்றா, அடைச்சி அவனுக்கு வந்து இப்போ என்னது 7 சடை பண்ணியிருக்கலாம், 7 சடையை நெச அவரோட அடிச்சு வச்சிருந்ததை பிடிங்கிட்டு ஓடிட்டான்னு பார்த்தாலும், அதனால அந்த தலையில இப்போ 7 சடை இருக்குது. அந்த 7 சடையும் என்ன செஞ்சுட்டாங்க, பிடிச்சி அவன் தலை மயிரெல்லாம் என்ன செஞ்சாங்க, சிரைச்சிட்டாங்க. அந்த மயிரெல்லாம் சிரைச்ச உடனே இப்போ அவனுடைய பலம் அவனை விட்டு போயிட்டுரு. ஏன்னா அவன் நசரே விரதம் காக்கிறதுனால அவன் பலமே அதில் தான் இருக்குது. இப்போ அவனுடைய பலன் எல்லாம் என்ன செஞ்சுட்டு எடுபட்டு போயிட்டு அந்த முடியை சிரைச்சதுனால, முடியை சிரைச்சி விட்டதுனால இப்போ சிம்சனை பார்த்து சொல்கிறா, சிம்சனை பெலிஸ்தர்கள் உண்மையில் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்படி சொன்ன உடனே அவன் வழக்கம் போல என்ன செய்றான், நான் நித்திரையை விட்டு நான் எழுந்திருப்பேன், நான் வந்து விலகினதை கர்த்தர் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், நான் நித்திரை விட்டு எழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சிட்டு இருக்கான். ஆனால் கர்த்தர் அவனை விட்டு விலகுனதை அவன் என்ன செய்யல, அறியலை. அறியாதபடிக்கு என்ன செய்றான், வழக்கம் போல நான் நித்திரை விட்டு எழுந்துருவேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான்னு சொல்கிறான். திருச்சி உதிரை போட்டு எழுதுறது போல எழும்பிடுவேன்னு சொல்லிட்டு அதே போல் எழும்புறான். ஆனால் இப்போ அவனால் என்ன செய்ய முடியல, எழும்ப முடியல. ஏன்னா உண்மையை சொல்லிட்டான், அவன் தலையில் முடி இல்லைன்னா பலன் போயிடும். அதனால இப்போ மொட்டையெல்லாம் போட்டிருக்காங்க, 7 சடையை பின்னிருந்து 7 சடையோ மொட்டையை அடிச்சாச்சு. மொட்டை அடிச்சோன்னு பலம் போனதுனால இப்போ என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அவங்க சிம்சனை ஈஸியாக பிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவன் மடியில போட்டு படுத்து தூங்க வச்சிருக்கா, அதனால ஈஸியாக என்ன செஞ்சுட்டாங்க, அவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச அவனை நேரம் என்ன செய்றாங்க, காசாவுக்கு கொண்டு போகிறாங்க. காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு என்ன செய்றாங்க, 2 வெண்கல விலங்குகளை போடுறாங்க. 2 வெண்கலை போட்டு அது சிறைச்சாலையில் என்ன செய்றாங்க, அவனை மாவரைக்கிறதுக்கு வச்சுட்டாங்க. இப்போ அவனை கண்கள் பலம் இல்லாதனால கர்த்தர் அவனை விட்டு விலகிட்டதுனால அவனுடைய பலம் போயிடுச்சு. அதனால இப்போ என்னன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியல, காட்டி கொடுத்துட்டான். காட்டி கொடுக்காம இருந்தால் பலம் இருந்திருக்கும். இவன் உண்மையை சொன்னதுனால அவன் முடி வெட்டினதுனால அவன் பலம் அதை விட்டு போயிடுச்சு. அதனால இப்போ என்ன செய்றான், இவங்க பிடிச்சி ஈஸியாக காசா ஊருக்கு கொண்டு போயிட்டாங்க. காசா ஊருக்கு கொண்டு போய் 2 வெண்கல விலங்கு போட்டு அவனை என்ன செய்றாங்க, சிறைச்சாலையில் என்ன செய்றாங்க, மாவரைச்சி கொண்டு இருக்க வச்சுட்டாங்க. சிறைச்சாலை எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவ்வளோ பேருக்கும் என்ன செஞ்சுட்டாங்க, மாவரைக்க வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து மாவரைக்க வச்சு அவனை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில கொஞ்ச நாட்கள் ஆனோடனே இப்போ என்ன செஞ்சுட்டு தலைமயிர் என்ன செஞ்சுட்டு சிறைப்பட்ட பின்பு திரும்பவும் அது என்ன செஞ்சுட்டு முளைக்க தொடங்கிருச்சு. இப்போ அந்த சிரைச்சது திரும்பவும் முளைக்க தொடங்கினது உடனே இப்போ அவனுடைய பலம் அவனுக்குள்ள என்ன செய்து வந்துருச்சு. ஆனால் இவங்க பிரபுக்கள்லாம் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, பெலிஸ்தர் பிரபுக்கள்லாம் நம்முடைய பகஞ்சனை கர்த்தர் நம்முடைய கையில ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கர்த்தரை வழிபடலை, விக்கிரகத்தை வழிபட்டாங்க. அதனால அவங்க விக்கிரக கோயிலுக்கு, விக்கிரக கோயிலாகிய அந்த தாகோனுக்கு என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பெரிய பலி செலுத்துகிறாங்க. நம்ம எதிராளி நம்ம கையில் கிடச்சிட்டான் அப்படின்னு சொல்லி தாகோனுக்கு என்ன செய்றாங்க, பெரிய பலி ஒன்று செலுத்துகிறாங்க. செலுத்தி அவங்க என்ன செய்றாங்க, சந்தோஷம் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அந்த விதத்தில் ஜனங்கள் இருந்து என்ன செய்றாங்க, அவனை கண்ட உடனே நம்முடைய தேசத்தை பாழாக்கி நம்மளை அநேகரை கொன்று போட்ட, ஏன்னா பெலிஸ்தர் தேசத்தை பாழாக்கி போட்டான்ல, வெள்ளாண்மை நிறைய பிடிச்சி ரெண்டு வாழையும் சேர்த்து பிடிச்சி கட்டி பந்தங்களை கட்டி தீப்பொறியை வச்சு இப்போ வெள்ளாண்மையெல்லாம் அழிச்சான்ல. அதனால பெலிஸ்தர் மக்கள் சொல்கிறாங்க, நம்முடைய தேசத்தெல்லாம் பாழாக்குனவன் நம்மளை அநேகரை கொன்று போட்டான்ல, ஒரே ஒரு தாடை எலும்புனால வச்சு கழுதையின் தாடை எலும்பை வச்சு 1000 பேரை கொன்று போட்டான்ல. அதனால அவங்க சொல்கிறாங்க, நம்மளை அநேகர் என்ன செஞ்சுட்டான், கொன்று போட்டுட்டான், நம்முடைய வெள்ளாண்மையில என்ன செஞ்சுட்டான், பாழாக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்டவனை இப்போ கர்த்தர் என்ன செஞ்சார், நம்முடைய கையில ஒப்பு கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி தாகோனுக்கு என்ன செய்றான், தாகோனுக்கு ஒரு பெரிய பலி செலுத்துறாங்க. செலுத்தி அவங்க எல்லாரும் என்ன சந்தோஷமா அந்த பலி செலுத்தி பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க விக்கிரக கோயிலில். இப்போ அந்த இதை ஜனங்கள் என்ன செய்றாங்க, இப்போ அவனை கண்ட உடனே நம்முடைய தேசத்தை பாழாக்கி போட்டு அநேகரை கொன்று போட்டவொடனே கர்த்தர் நம்முடைய கையில கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பலி செலுத்துனாங்க. அடுத்தால என்ன செய்றாங்க, அவங்க தெய்வத்தை அவங்க என்ன செய்றாங்க, புகழ்ந்து கொண்டுட்டு இருக்காங்க. நம்முடைய தாகோன் நம்மளுடைய கையில என்ன செய்றாரு, பிடிச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க தெய்வத்தை வச்சு அவங்க என்ன செய்றாங்க, பண்டிகை கொண்டாடுறாங்க, பலி செலுத்துறாங்க. சந்தோஷமாக நம்முடைய பகிர்ந்து நம்முடைய கையில ஒப்பு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவங்க தெய்வத்தை என்ன செய்றாங்க, புகழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி அவர்கள் மனமகிழ்ச்சியா இருக்கிறாங்க. பெலிஸ்தர் அதிபதிகள் மக்கள் எல்லாரும் மனமகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இந்த சமயத்துல சிம்சனை எனக்கு முன்பாக வேடிக்கை காட்டும் பொருட்டு கொண்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. சொன்ன உடனே இப்போ சிம்சனை என்ன செய்றாங்க, கூட்டி கொண்டு வாருங்கன்னு சொல்லி பெலிஸ்தர்கள் சொன்ன உடனே, பெலிஸ்தர் ராஜா சொன்ன உடனே இப்போ அவங்க என்ன செய்றாங்க, சிம்சனை கட்டி கொண்டு என்ன செய்றாங்க, சிறைச்சாலையிலேருந்து கொண்டு வராங்க. இப்போ சிறைச்சாலையில தானே இருக்கிறான், சிறைச்சாலையில தானே இருந்து சிறைச்சாலையில் இருக்கிற மக்களுக்கு மாவாட்டி கொண்டு இருக்கிறான். அதனால இப்போ சிறைச்சாலையிலேருந்து அவனை என்ன செய்றாங்க, வெளியே கொண்டு வர சொல்றாங்க. வெளியே கொண்டு வரும்போது சிம்சன் என்ன செய்றாங்க, அவனுக்கு வேடிக்கை காட்டுறதுக்கு கொண்டு வந்து வேடிக்கை காட்டணும். அதற்காக என்ன செய்றாங்க, நினைத்து கொண்டு இருக்காங்க. அதனாலதான் அநேகமான பேர் என்ன செய்றாங்க, வேடிக்கை காட்டுறதை வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்து கொண்டிருக்கும்போது அவனை வழி நடத்தின கையிலா கொடுத்து வழி நடத்தின பிள்ளையாண்டான் இருக்கார்ல, அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, அவர்கிட்ட தூண் எங்கே இருக்குது, எனக்கு வந்து சாய்ந்து கொண்டு இருக்கத்தக்கதாக எனக்கு தூண் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். கேட்டோடனே அந்த கையிலா கொடுத்து வழி நடத்துகிறவன் என்ன செய்கிறான், வலது புறத்துல இடது பக்கத்தில் இருக்க தூணை என்ன செய்கிறான், அவனுக்கு காமிக்கிறான். அந்த தூணுக்கு நடுவில் தான் சிம்சன் என்ன செய்றான், நின்று வேடிக்கை காட்டி கொண்டிருக்கிறான்.
அந்த வீட்டில் வந்து சகல ஸ்திரீகள், புருஷர்கள், குழந்தைகள், பெரியவங்க முத கொண்டு எல்லாரும் ஏறக்குறைய என்ன 3000 பேர் என்ன செய்றாங்க, அந்த இடத்துல வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. 3000 பேர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும்போது சிம்சன் கர்த்தரை நோக்கி என்ன செய்கிறான், கூப்பிடுறான். கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, இந்த ஒரு விஷயம் மாத்திரம் எனக்கு செய்யும், என்னுடைய கண்களுக்கு தீர்வையாக நீ பெலிஸ்தர் கையில் என்ன செய்ய, என்னை பழிவாங்கும்படிக்கு இந்த ஒரு விஷயம் எனக்கு நினைத்தரலாம் அப்படிங்கிறான். ஏன்னா இந்த பெலிஸ்தர் கையில் நான் மடியக்கூடாது, அதனால இந்த பெலிஸ்தரை மடிக்க வைக்கிறதுக்காக ஒரு விஷயம் மாத்திரம் என்னை நினைத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை தேவனே என்னை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், விண்ணப்பம் பண்ணுறான். அப்படி விண்ணப்பம் பண்ணோடனே சிம்சன் இப்போ என்ன செய்றான், விண்ணப்பம் பண்ணிட்டு அந்த கையில கொடுக்குற தூண் எங்க இருக்கு, நான் சாய்ந்து கொள்ளணும்னு சொல்லி கேட்டான்ல, என்ன வேடிக்கை காட்டிட்டு இருக்கனால அவனுக்கு என்னது கைகள்லாம் சோறு வசதிகள் வரும்ல, அதனால தான் நான் சாயணும்னு சொல்லி கேட்டேன்னா கையிலாக கொடுக்குறவன் என்ன செஞ்சுட்டான், அவனுக்கு இறக்கப்பட்டு தூணை என்ன செஞ்சுட்டான், காமிச்சு கொடுத்துட்டான். அவன் தன்னுடைய கைகளால தடவி, ஏன்னா கண்ணு தெரியும், ரெண்டு கண்ணு என்ன செஞ்சுட்டாங்க, பிடுங்கி குருட்டாக்கிட்டாங்க. அதனால என்ன செய்றான், தன்னோட ரெண்டு கைகளால தடவி என்ன செய்றான், அந்த தூணை பிடிச்சிட்டான். தூணுக்கு நடுவில் நின்னவன் தடவி தூணை பிடிச்சிட்டான். தூணை என்னன்னா, அந்த தூணை ஒரு வலது கையினால் ஒரு தூணையும் இடது கையினால் ஒரு தூணையும் பிடிச்சிட்டு என்ன செய்யறான் அப்படின்னா, என்னுடைய ஜீவன் பெலிஸ்தருடைய ஜீவனோட சாக கடவுது அப்படிங்கிறான். என்னுடைய ஜீவன் பெலிஸ்தரோட கூட மடிய கடவுது அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு அந்த தூணை பிடிச்சி என்ன செய்யறான், பலமாக சாய்க்கிறான். பலமாக சாய்க்கும் போது அது எல்லா ஜனங்கள் மேலும் அவன் மேலும் கூட என்ன செஞ்சுட்டு விழுந்துருச்சு. விழுந்ததுனால இப்போ எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, அலற அடிச்சு இருந்தாங்க, செத்து போயிட்டாங்க. அப்போ சிம்சன் சாதா கொன்னது போது என்ன செய்றாரு, ஒரே ஒரு தாடையில் வந்து 1000 பேர் தான் கொன்னாரு. இப்போ கர்த்தர் என்ன செஞ்சாரு, அந்த இடத்துல வேடிக்கை பார்த்தவங்க 3000 பேர். அந்த 3000 பேர் மேலே என்ன செய்றாரு, அந்த வீடு இழுந்து விடத்தக்கதாக கர்த்தர் செஞ்சதுனால அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அத்தனை பேரும் என்ன செஞ்சுட்டாங்க, செத்து போயிட்டாங்க. இப்போ செத்து போய் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. இப்போ சிம்சன் என்ன செஞ்சுட்டான், இறந்து போயிட்டான். ஏன்னா அந்த தூணை பிடிச்ச உடனே மேலே உள்ள ரூஃப் எல்லாமே என்ன செஞ்சுட்டு கீழே விழுந்துருச்சு. விழுந்தோடனே இப்போ எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, வீடு இடிஞ்சு விழுந்து எல்லாரும் செத்து போயிட்டாங்க, 3000 பேர். அதோட சிம்சனும் செத்து போயிட்டான். இப்போ சாதா ஒரு தாடை எலும்புல 1000 பேரை கொன்னா, இப்போ என்ன செய்றான், 3000 பேர் இந்த இடத்துல என்ன செய்றாங்க, கொண்டு போயிட்டாங்க. கொண்ட உடனே இப்போ வந்து அவனுடைய சகோதரர்களும் அவனுடைய தகப்பன் வீட்டார் வந்து கேள்விப்படுறாங்க, சிம்சன் என்ன செய்றான், அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்ட உடனே நேரம் என்ன செய்றாங்க, அவன் சோராவுக்கும் எஸ்தாவுக்கும் நடுவில் அவனுடைய தகப்பன் கல்லறை இருக்குல்ல, அந்த இடத்துல கொண்டு இப்போ அவனுடைய சரீரத்தை எடுத்துக்கொண்டு என்ன செய்றாங்க, அங்கே கொண்டு அடக்கம் பண்ணுறாங்க. அந்த சாகரக்கு முன்பாக அவன் இஸ்ரேல் தேசத்தை, நான் பெலிஸ்தர் தேசத்தை 20 வருஷம் என்ன செஞ்சான், இஸ்ரவேல் ஜனங்களை 20 வருஷம் பெலிஸ்தர் கையிலேருந்து விடுவிக்க என்ன செஞ்சான், நியாயம் விசாரித்தான். இஸ்ரவேலை நியாயம் 20 வருஷம் நியாயம் விசாரித்தான். இப்போ பெலிஸ்தர் கையில மாட்டினதுக்கு அப்புறம் அவனால முடியலை. அப்படியாக இப்போ கர்த்தர் என்ன செஞ்சார், இஸ்ரேல் ஜனங்களை ஒவ்வொரு எதிராளிகள் கையிலேருந்து ஒவ்வொரு பேரை அனுப்பி என்ன செய்றாரு, விடுவிக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ லாஸ்ட்ல விடுவித்தது யாரு, சிம்சோன் தான் இப்போ என்ன செய்றான், இஸ்ரவேல் ஜனங்களை 20 வருஷம் நியாயம் விசாரித்தான். இப்போ அவங்க என்ன செய்றாங்க, பெலிஸ்தர் கையினால என்ன செஞ்சுட்டாங்க, எல்லாரும் செத்து போயிட்டாங்க. இந்த சமயத்தில் இப்போ 17வது அதிகாரம், 17வது அதிகாரத்தில் எப்ராஹிம் மலை தேசத்தனாகிய மீகா என்னும் ஒரு பேருள்ள ஒரு மனுஷன் இருக்கிறான். எப்ராஹிம் மலை தேசத்துல மீகா அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் என்ன செய்றான், தன்னுடைய தாயை நோக்கி, தாய் வந்து என்ன செய்றா, 1100 வெள்ளிக்காசு என்ன செய்றா, சேர்த்து வச்சிருக்கிறா. எதுக்குன்னா ஒரு சுரூபத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு 1100 வெள்ளிக்காசு சேர்த்து வச்சிருக்கிறா. அந்த சேர்த்து வச்ச பைசாவை மீகாவினுடைய மகன் என்ன செஞ்சுட்டான்னா அதை திருடி கொண்டு போயிட்டான். திருடி கொண்டு போனானா இப்போ அந்த பைசா இல்லாதனால இப்போ என்ன செய்யற அப்படின்னா தாய் என்ன செய்யறான், அந்த பைசா களவு போயிடுச்சு, நான் வந்து என் தெய்வத்தை உருவாக்குறதுக்குள்ள நான் வெட்டப்பட்ட சுரூபத்தை உருவாக்கல நான் சேர்த்து வச்சிருந்தேன், அதனால இந்த இது எந்த களவு போயிட்டு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்னா இந்த பைசா எடுத்தவங்க என்ன செய்றாங்க, போவாங்க, இப்போ சாபம் போடுவாங்கல்ல, அதே போல் என்ன செஞ்சுட்டா மீகாவோட தாயி பைசா காணலைன்னு சொல்லி சாபம் போட்டுட்டான். சாபம் போடும்போது இந்த பைசா எடுத்தது யாரு, அவனோட மகன் தான் எடுத்து வச்சிருக்கான். அதனால அவன் சாபம் போடுறது அவனோட மகனுடைய காதுகளை இருந்து துணிக்குது. கேட்ட உடனே இவன் உடனே என்ன செய்யறான், நம்ம தாய் நமக்கு சாபம் போடுறாள் அப்படின்னு சொல்லிட்டு தாயிட்டு போய் என்ன சொல்றான்னா, இந்த பணத்தை எடுத்தது நான் தான் அப்படின்னு சொல்லி போய் சொல்றான். தான் தான் சொன்ன உடனே இப்போ மகன் இல்ல, மகன் மேல சாபம் பழிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவன் என்ன செய்யறான்னா, என் மகனே நீ கர்த்தரால் என்ன செய்வா, நீ ஆசீர்வதிக்கப்படுவாய் அப்படின்னு சொல்றான். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய்ன்னு சொன்னோடனே இப்போ அவன் என்ன செய்றான், அந்த 1100 வெள்ளி காசு தன்னுடைய தாயிடத்துல கொடுத்த உடனே அவ அதில் என்ன செய்றா, ஒரு வெட்டப்பட்ட ஒரு சுரூபத்தையும் வாரிப்பிக்கப்பட்ட ஒரு விக்கிரகத்தையும் உண்டு பண்ணதுக்கு அந்த பைசாலேருந்து என்ன செய்றா, உண்டு பண்ண தன் கையில் இருந்த வெள்ளி பணத்தை தன் மகனுக்காக முற்றிலும் கர்த்தருக்கு நியமிச்சு வச்சிருந்தால அதை என்ன செய்றா, அதை எடுத்து அவன் கொடுத்த உடனே அதுல இருந்து 200 வெள்ளி காசை மட்டும் எடுக்கிறான். 1100 வெள்ளி காசு அவன் எடுத்தது, 1100ல 200 வெள்ளி காசு மட்டும் எடுத்து அதை தட்டான் கையில கொண்டு கொடுக்குறான். தட்டான் கையில கொடுத்து வெட்டப்பட்ட சுரூபத்தையும் வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தையும் உண்டு பண்ற கொடுக்குறான். அந்த தட்டான் அதை செஞ்சு கொடுக்குறான். செஞ்சு கொடுத்தான்னு அதை என்ன செய்றா, தன்னுடைய வீட்டில் என்ன செஞ்சுறா வச்சிருக்கிறா. மீகான் வீட்டில் இப்போ அது இருக்கு. மீகா என்ன செய்றான், சுவாமிக்கு ஒரு அறை வீடை கட்டணும். மீகானா அவன் அப்பா. மீகா என்ன செய்றான், சுவாமிக்கு ஒரு அறை வீடை என்ன செய்றான், அதை நியமித்திருந்து அதை வந்து கட்டி அதில் வந்து அந்த சொரூபத்தையும் ஏபோத்தையும் சுரூபத்தையும் என்ன செய்றான் உண்டு பண்ணி தன்னுடைய குமாரர்ல ஒருத்தனை என்ன செய்றான் பிரதிஷ்டை பண்றான். தன்னுடைய குமாரர் ஒருத்தர் பிரதிஷ்டை பண்ணி இப்ப செஞ்ச அந்த சுரூபம் வெட்டப்பட்ட சுரூபம் விக்கிரகங்களை என்ன செய்றான், ஒரு அறையை உண்டு பண்ணி அந்த இடத்துல என்ன செய்றான் வச்சு தன்னுடைய மகன்ல ஒருத்தரை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறான். ஏன்னா இப்ப இஸ்ரவேல்ல நியாயம் விசாரிக்க யாருமே இல்லை, எந்த ராஜாவுமே கிடையாது. அதனால அவரவர் தன் தன் பார்வைக்கு சரி பண்ணபடி எல்லாரும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த சமயத்துல பெத்லகேம் ஊர்ல இருந்து ஒரு லேவியனான ஒரு வாலிபன் என்ன செய்றான், நான் எங்கேயாவது போய் பரதேசியா தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரான். அப்படி வரும்போது நேரம் என்ன செய்கிறான், மீகா பெத்லகேம் ஊரை விட்டு வந்து அந்த எப்ராஹிம் மலை தேசத்துக்கு வரான். அங்கே வரும்போது மீகா வீடு என்ன செய்யுது, மலையில் தனியாக இருக்குது. அந்த மீகா வீட்டுக்கு அவன் வரான். வந்த உடனே இப்போ மீகா அவன்கிட்ட கேட்குறான், நீ எங்கேருந்து வரான்னு சொல்லி கேட்குறான். அவன் சொல்கிறான், நான் வந்து ஒரு லேவியன், நான் பெத்லகேம் தேசத்துலேருந்து நான் வரேன், நான் எங்கேயாவது தங்க போகிறேன்னு சொல்கிறான். இப்போ எங்கே தங்கினான்னு சொல்லி அடுத்த நாள் பார்ப்போம். கர்த்தர் தமது ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.